Hello மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் டிக்கெட் டு ஃபைனலுக்கான எட்டாவது டாஸ்க்கு தான் வச்சுருக்காங்க. அந்த டாஸ்க்கில் ஒரு ஆல்டோ கார் இருக்குது. அந்த காருக்குள்ளே எல்லோரும் உட்காந்துருக்கணும். எப்படி வேணால் உட்காந்துருக்கலாம், ஆனால் உள்ளே எல்லோரும் உட்காந்துருக்கணும். அதில் யார் கடைசியாக வெளில வராங்களோ அவங்க தான் வின்னரு. இதில் எல்லோரும் உட்காந்துருக்க நம்ம பார்வதி, கமருதீன், சாண்ட்ரா எல்லோரும் பின்னாடி சீட்டில் இடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி டிக்கிக்கு மேலே இவர் விக்கல் விக்ரம் படுத்திருக்காரு. மற்றவங்களாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. இதில் விக்கல் விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஏண்டா இவ்வளோ கஷ்டத்துலேயும் நீங்கள் ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனையும் விஜய் பார்வதி பற்றி சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டாங்க. இப்போ கமருதீன் என்ன பண்ணுறாருன்னா சாண்ட்ராவை வம்புக்கு இழுக்கிறாரு. அதுக்கு சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்குள்ளே இருக்கிறது தான் வெளில இருக்குன்னு சொல்ல, உனக்குள்ளே பொறுக்கி தான் இருக்குன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. அப்போது யாரை பார்த்து பொறுக்கின்ற அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. கெட்ட வார்த்தைலாம் போட்டு பேசுகிறாரு இருக்கு, பீப்லாம் வருது. மூஞ்சி காரி துப்புறேன்னு சொன்னோடனே எங்கள் காரி துப்பு பார்ப்போம், துப்புடா பார்ப்போம்னு, சீ போடி நீலாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ராடு கீடுன்னு இஷ்டத்துக்கு நிறையா வார்த்தை போட்டு பேசுகிறாரு. அடிப்பொடின்னு என்னென்னவோ பேசுகிறாரு. அது டாஸ்க்குக்காக பேசுகிறாருன்னா என்னன்னு தெரில. அவங்க ரொம்ப கடுப்பில் உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கதறி கதறி அழுவாங்கன்னு நினைக்கிறேன் வெளில வந்ததுக்கப்புறம். அவங்கள வெளில அனுப்புறதுக்கு பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் எப்படியும் விஜய் சேதுபதி ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. கமருதீன் என்ன எனக்கு தெரிஞ்சு தனியாக உட்காருங்கன்னு ஜோடியாக ஜோடியாக ரெண்டு பேரும் தனியாக உட்காருங்க அப்படின்னுவாரு. அது நல்லா வசதியாக இருக்கும் அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு, இந்த ஹோஸ்ட்டுன்றது வேஸ்ட்டு. இந்த கடுப்பு தான் வருது, கோவம் தான் வருது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ரெட் கார்டு கொடுக்க மாட்றாங்க, ஒன்றுமே கொடுக்க மாட்றாங்க. என்ன பண்ணாலும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கமருதீன் பண்ணாத அட்டூழியம் கிடையாது வீட்டில். இவ்வளோ பண்ணதுக்கு இதே கமல்ஹாசன் இருந்தாருன்னா, எதுக்கு கமல்ஹாசன் கம்பேர் பண்ணுறோன்னா இதுக்கு தான். இதே கமல்ஹாசன் இருந்தாருன்னா ஃபஸ்ட்டே அவர் எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பியிருப்பார், இல்லை எல்லோ கார்டாக கொடுத்துருப்பாரு. ஒன்றுமே கொடுக்காம இவர் வெறுமனே வந்துட்டு அட்வைஸ் மட்டும் பண்ணிட்டு போகிறாரு. உட்காருங்க ஏஞ்சிருங்க, உட்காருங்க ஏஞ்சிருங்கன்னு. இது ஒரு ஹோஸ்ட்டுன்னு அவரை பார்க்க வேண்டியதாக இருக்குது நாளைக்கு நாளான்னைக்கும். பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.